Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். 350 400 ரேஞ்சில் இருக்கிற ஒரு டூ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் இந்த வீடியோலயும் வருது. ஸோ எல்லாருமே கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற உங்க கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்களும் நம்ம வந்து வீடியோல அனௌன்ஸ் பண்ணிட்டோம். அவங்களுமே நமக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணியாச்சு. Sai Texல இருந்து அவங்களுக்கு ஃப்ரீ சாரியுமே சென்ட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாருமே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரெண்டு கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது லினன் காட்டன் கலெக்ஷன்ஸ். செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரிலேயே கேட்டி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லினன் காட்டன். நிறைய பேர் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க லினன் காட்டன் சாரீ கொண்டு வாங்கன்னு சொல்லி. ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி வந்து லினன் காட்டனில் ஒரு டூ டைப் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டைப்புமே நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த லினன் டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டினில் சில்வர் சாட்டினில் வச்சு ஒரு பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். மெட்டீரியல் சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை. நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்டர் இருக்கிற அதே ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்துடும் ப்ளவுஸு. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கலெக்ஷனில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க linen cotton saree 350 with free ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கொடுத்துட்ருக்கிற ரேட் நம்ம ஆல்ரெடி 350க்கு தான் லினன் காட்டனே கொடுத்துருக்கோம். இதில் இப்போ ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துருக்கோம். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வருது. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் ஒயிட் சாட்டின் வச்ச ஒரு சாரீ. உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கு, டெய்லி வேர் யூஸ்க்கு, ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு, ஒரு சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பார்டரில் இருக்கிற அதே ஃப்ளவரில் உங்களுக்கு இந்த சாரியில் மட்டும் பல்லு வருது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் வித்து ஒரு எல்லோ கலர் மாதிரி இருக்குது.
ஸோ எல்லா இடத்துலையுமே நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 350 with free shipping. Single சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன், ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளவர் பேட்டர்ன்லேயே வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்குது பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சாரிலேயே நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய சூப்பரான வைப்ரண்ட் கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்டரும் பல்லு ப்ளவுஸுமே இங்கே பார்டரில் இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது வந்து லினன்லேயே செகண்ட் டைப் சித்தார்த் கலெக்ஷன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியில் உங்களுக்கு கீழே பார்டரில் மட்டும் கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு லைன் மாதிரி வச்சு வந்திருக்கும். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன், நீட் கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷன்லாம் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஒரு நீட் லுக் இருக்கும். ஆஃபீஸ்க்கு டீச்சர்ஸ்லாம் நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா குரூப்லேயுமே சரி நம்ம கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் டீச்சர்ஸ் டாக்டர்ஸ்லாம் பார்க்குறீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் இது. நீட்டாக இருக்குங்க. இந்த பார்டரில் வருது இல்லைங்களா, அதுதான் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். இது சாரியோட பல்லு போர்ஷன். சாரீ வந்து 6.5 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். பிளெயின் கிடையாதுங்க, ஃப்ளவர் பேட்டர்னில் வச்சுருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இன்றைக்கி லினன் காட்டன் 350 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். நம்ம Sai Tex best comment பண்ணுற 2 பேர்த்துக்கு வீக்லி 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் சுங்குடி காட்டன் சாரிலே ஜரி செக்குடு பேட்டர்ன் கேட்டிருந்தீங்க, அது எல்லாமே நம்மளுக்கு வந்துருச்சு, ஸ்டாக்குமே வந்துருச்சு. ஸோ ஒன் பை ஒன் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த லினன் காட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ஒரு காட்டன். உங்களுக்கு ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்ல, நீங்கள் அயன் பண்ண தேவையில்லைங்க. யூஸ் பண்ணி வாஷ் பண்ணால் போதும். ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியலில் இருக்குது. க்ரீன் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலருங்க. உங்களுக்கு அந்த கலர்லேயே கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸுமே வந்துடும். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 350 with free shipping, single சாரியுமே. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இது வந்து உங்களுக்கு பிளெயின் வராது. இந்த சாரீக்குள்ளுமே வந்து பாடி போர்ஷனில் லைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டினில் வரும். சாட்டின் பார்டர் இது. அதுதான் உங்களுக்கு லினனில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரும். இந்த பார்டர் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஷ்ரிங்கெல்லாம் ஆகாது. இப்போ செகண்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரீலேயே உங்களுக்கு கேடி கலெக்ஷன், ஸ்மால் பார்டர், டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் ஸ்மால் பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு. இதுலேயுமே வந்து நிறைய டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே நிறைய கலர்ஸோடுமே இருக்குது. பியூர் காட்டன் சாரீ உங்களுக்கு ஒரு நீட் லுக், சிம்பிளாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும் சாரீ. சாரீ 5.5 மீட்டர் இருக்குங்க. வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியில் ப்ளவுஸ் கிடையாது. இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Tex போட்டிருந்தோம். சாரியோட ரேட் 399-உம் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக நீங்கள் போய் வீடியோலையும் செக் பண்ணி பாருங்கள். அதே 399 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு இன்றைக்கி கொடுத்துருக்கோங்க. 399 with free shipping. So எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு லீஃப் பேட்டர்ன். நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. பேட்டர்ன்ஸ்லேயுமே ஒவ்வொரு பேட்டர்ன்லேயுமே நீங்கள் நிறைய கலர்ஸுமே கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட வந்து இந்த நேவி ப்ளூ, இது வந்து pink with Rani pink with navy blue கலரில் இருக்குது. நேவி ப்ளூ கலரில் ப்ளவுஸ் இருந்ததுன்னா மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். பியூர் காட்டன் சாரீ, சுங்குடி காட்டன் சாரிலே கேடி கலெக்ஷன்ஸ் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீ ஆல்ரெடி 399 நம்ம வந்து வித்தவுட் ஷிப்பிங்கில் கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு இது வந்து 399க்கு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற ரெண்டு கலெக்ஷனுமே நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வாங்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சர்வீஸ் குவாலிட்டி இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்காதவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டெய்லியுமே வந்து என்கிட்ட வாட்ஸ்அப்லேயுமே நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க, உங்கள் கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கு, ரேட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்றது. சர்வீஸுமே சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேம் டே டெஸ்பேச் பண்ணிவிடுவோம். ஒர்க்கிங் டே சண்டே மட்டும்தான் வந்து கொரியர் லீவ் இல்லைங்களா. வித்தின் 2 டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ரீச் ஆனோன்னு கண்டிப்பாக நீங்கள் ஓப்பனிங் வீடியோ எடுத்து அனுப்புங்க.
ஸோ அது இருந்தால் மட்டும்தான் நம்ம ஏதோ டேமேஜ் இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஓப்பனிங் வீடியோ கம்பல்சரி. இப்போ பார்த்துட்ருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே உங்களுக்கு கேடி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கும். பியூர் காட்டன் சாரீங்க. சாரியோட ரேட் வந்து 399 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி ரெண்டு கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம், ரெண்டுமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி டூ கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். லினன் காட்டன் சாரீ, சுங்குடி காட்டன் சாரீ. எந்த சாரீ வேணாலும் நீங்கள் வந்து எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Linen cotton saree 350 with free ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். Thanks for வாட்சிங்.